ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அனிமேஷன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, சிகப்பெரும்பும் கருப்பெரும்பும் பார்த்தீங்கன்னா சர்க்கரைக்காக சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த சண்டை பார்த்தீங்கன்னா ஒரு போராக மாறுது. அந்த போரில் சிகப்பெரும்பு ஜெயிச்சாங்களா கருப்பெரும்பு ஜெயிச்சாங்களா என்னதான் ஆச்சுங்கிற தெரிஞ்சுக்கிற வாங்க இந்த கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான காட்டை காட்டுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு இலையை காட்டுறாங்க. அந்த இலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 3 வண்டு குட்டிகள் புதுசாக பிறக்கிறாங்க. அந்த வண்டுகளோட அம்மா பார்த்தீங்கன்னா பறக்கிறது எப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த 3 வண்டுகளும் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி பறந்து கடைசியாக பறக்க கற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அம்மா வண்டு கூட எல்லா வண்டுகளுமே பறந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய்க்கு இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஈ இருக்குது. அந்த ஈ பார்த்தீங்கன்னா அதில் பறந்து போகிற நம்ம ஹீரோ வண்டை பார்த்து எங்கடா அம்மா பின்னாடி போகிற, தைரியம் இருந்தால் என்கிட்ட வாடான்னு சொன்னதுக்கப்புறமா அந்த குட்டி வண்டு பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு இருடா வாரேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஈ கிட்ட போகுது. அப்படி போனதுக்கு அப்புறமா அந்த ஈ பார்த்தீங்கன்னா அதோட டீமை கூட்டிட்டு வந்துருது. இதனால குட்டி வண்டு பார்த்தீங்கன்னா பயந்தே போயிருது. அதுக்கப்புறமா வண்டு பறந்து அங்கிருந்து தப்பிச்சு போகும்போது அங்க இருக்க ஒரு கல்லுல மோதுப்பட்டு கீழே விழுந்துருது. இதை பார்த்து ஈக்கள் இவன் இறந்து போயிட்டா நம்ம வேற வண்டை கிண்டல் பண்ணலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஈக்கள் எல்லாமே பறந்து அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டு முழிச்சிக்கிறது. முழிச்சிக்கிட்டு அந்த வண்டு பார்த்தீங்கன்னா பறந்து போக பார்க்குது. பார்த்தா இதோட இறகு உடஞ்சிருது. அதுக்கப்புறமா அந்த வண்டு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அங்கிருந்து போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு பெட்டிக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறது. இப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துல ஏதோ சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல சில பல வண்டுகள் அங்க இருக்க சிப்ஸையும் சாப்பிட்றதுக்கான ஒரு சில பொருட்களையுமே எடுத்துக்கிருக்காங்க. இதை பார்த்தா நம்ம குட்டி வண்டு பார்த்தீங்கன்னா பயந்து போய் உள்ள போய் ஒளிஞ்சிக்கிறான். இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பக்கமா கருப்பெரும்புகளை காட்டுறாங்க. கருப்பெரும்புகள் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்களை எடுத்துட்டு போகும்போது அதுல இருக்க தலைமை எறும்பு சொல்றான், இங்க ஏதோ வாசம் அடிக்குது, நம்ம ஏதாவது இருக்கா வாங்கன்னு சொல்லி பாப்போம்னு சொல்லிட்டு இந்த எறும்புகள் எல்லாமே அந்த சிப்ஸ் இருக்க இடத்துக்கு வராங்க. அப்படி வந்தா நம்ம வண்டு ஒளிஞ்சிருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா சக்கரை இருக்கு. சர்க்கரையை பார்த்தோன்னு அந்த எறும்பு கூட்டத்தோட தலைமை சொல்றான், இந்த பெட்டி பூரா சக்கரை தான் இருக்கு, இந்த பெட்டியை தூக்குங்க, நம்ம சர்க்கரையை எடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு இந்த எறும்புகள் பார்த்தீங்கன்னா அந்த பெட்டியை எடுத்துட்டு அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பெட்டிக்குள்ள மாட்டிக்க இருக்க நம்ம வண்டி என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே பெட்டிக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பெட்டி பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருது. இந்த எறும்புகளும் அந்த சர்க்கரை எடுக்கலாம்னு சொல்லி போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பச்சோந்தி ஒன்று வருது. வந்து அந்த பச்சோந்தி பார்த்தீங்கன்னா அந்த எறும்புகளை சாப்பிட்றதுக்காக வரும்போது இந்த எறும்புகள்லாம் பயந்து போய் அப்படியே சர்க்கரைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து இந்த பச்சோந்தியை நம்ம எப்படியாவது துரத்தணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பெட்டிக்குள்ள போய் சத்தமா சத்தம் போடுறான். அந்த சத்தத்தை கேட்ட அந்த பச்சோந்தி பார்த்தீங்கன்னா பயந்து அங்கிருந்து ஓடிடுது. அதுக்கப்புறம் எறும்புகள் நம்மளை காப்பாத்துனது யாருன்னு சொல்லிட்டு அந்த பெட்டிக்கிட்ட போறாங்க. போனா அந்த இடத்துல வண்டு இருக்கான். வண்டை பார்த்தா எறும்பு கேட்குது, நீ தான் எங்களை காப்பாத்துனியான்னு. அப்ப வண்டு சொல்லுது, ஆமா நான் தான் உங்களை காப்பாத்துனேன், நான் சத்தம் போட்டேன், அதை பார்த்து அந்த பச்சோந்தி பயந்து போயிட்டான்னு சொல்லுது. இதை கேட்ட தலைமை எறும்பு சொல்லுது, நீ தான் எங்களை காப்பாத்திருக்க, இன்னையிலிருந்து நீ என்னோட நண்பன் சொல்லிட்டு தலைமை எறும்பு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டையும் கூட்டிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பெட்டியை தூக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப தூரம் போய்க்கு இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிகப்பெரும்பு வருது. வந்து அந்த எறும்பு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பெரும்புகள் சர்க்கரையை கொண்டு போறாங்க, அந்த சர்க்கரையை நம்ம வாங்கணுமேன்னு சொல்லிட்டு சிகப்பெரும்பனோட தலைவனும் அவனோட படையும் பார்த்தீங்கன்னா கருப்பெரும்பை துரத்திட்டு வராங்க. இதை பார்த்தா வண்டு சொல்றான், நண்பா நம்ம பின்னாடி சிகப்பெரும்புகள் வராங்கன்னு சொல்றான். இதை கேட்ட கருப்பெரும்புகளோட தலைமை சொல்றான், அவங்கள நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பெட்டியை கல்லுப்பாறையில போட்டு சரக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தா கருப்பெரும்புகளோட தலைமை சொல்றான், அவங்க சரக்கிக்கிட்டு போனா நம்ம உருண்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு டின் மூலியமா உருண்டுட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கருப்பெரும்புகள் சரக்கிக்கிட்டே வரும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நீர்வீழ்ச்சியில விழுந்துடுறாங்க. அப்படி நீர்வீழ்ச்சியில விழுந்தனால சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருன்னு சொல்லி பார்த்தா இந்த கருப்பெரும்புகளோட தலைவன் பாத்தீங்கன்னா சர்க்கரையெல்லாம் எடுத்து எப்படியோ கரைக்கி வச்சிடறான். அதுக்கப்புறம் கருப்பெரும்புகளோட தலைவன் சொல்றான், நண்பா நம்ம சர்க்கரை எல்லாத்தையுமே எடுத்து பத்திரமா வச்சாச்சு, நம்ம போவோம்னு சொல்லிட்டு சர்க்கரையை எடுத்துட்டு அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிகப்பெரும்புகளோட தலைவன் நம்ம கருப்பெரும்பை துரத்திட்டு வரான். அப்ப கருப்பெரும்புகளோட தலைவன் சொல்றான், யாரும் பயப்படாதீங்க, நம்ம இந்த ரோடை கடந்து போவோம்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்படியே பாத்தீங்கன்னா சர்க்கரையை தூக்கிட்டு அந்த ரோடை கடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கார் வருது. இதை பார்த்து சிகப்பெரும்புகளோட தலைவன் சொல்றான், அதோ பார் கார் வருது, கார்ல நசுங்கி அவங்க செத்துருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை எடுத்துட்டு போவோம்னு சொன்னதுக்கு அப்புறமா வண்டு நண்பன் சொல்றான், நண்பா நம்ம முன்னாடி வண்டி வருதுன்னு. அப்ப தலைவன் கருப்பெரும்பு சொல்றான், கவலைப்படாதீங்க, சர்க்கரையை போட்டு எல்லாருமே கவுந்தடிச்சு படுத்துக்குங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா சர்க்கரை போட்டு எல்லாருமே கப்புச்சி பொண்ணு இருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா காரு உங்களை கடந்து போயிருது. அதுக்கப்புறம் வண்டு சொல்றான், நண்பா நீ ரொம்ப புத்திசாலியா இருக்கேன்னு சொன்னதுக்கு அப்புறமா கருப்பெரும்பு சொல்றான், என்ன புகழாதன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா சர்க்கரை எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பாத்துக்கிற இந்த சிகப்பெரும்பு சொல்றான், கண்டிப்பா உங்களை நான் விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா சிகப்பெரும்பு அங்க இருந்து போயிடுறான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கருப்பெரும்பலோட தலைவன் அந்த சர்க்கரையை எடுத்துட்டு அவங்களோட கோட்டைக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்து நம்ம வண்டு நண்பன் சொல்றான், உங்களோட கோட்டைக்கு வந்தாச்சு, நான் போறேன்னு சொல்லும்போது தலைவன் சொல்றான், எங்க நண்பா போற, வா நம்ம கோட்டை உள்ளுக்கு போலான்னு சொன்னதுக்கு அப்புறமா வண்டும் இதோ நண்பா வந்துட்டேன்னு சொல்லிட்டு இப்படியே பாத்தீங்கன்னா இவங்களோட கோட்டை உள்ளுக்கு போறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமா தலைவன் பாத்தீங்கன்னா கொண்டு வந்த சர்க்கரையை கொண்டு வந்து ராணி கிட்ட கொடுக்குறான். அப்ப ராணியும் அந்த சர்க்கரையை பார்த்துட்டு அருமையா வேலை பார்த்த தளபதின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் ரொம்ப பாராட்டுறாங்க. இப்படி இந்த பக்கம் சிகப்பெரும்பு காட்டுறாங்க. சிகப்பெரும்புகளோட தலைவன் பாத்தீங்கன்னா ராணி கிட்ட போய் சொல்றான், அந்த கருப்பெரும்புகளுக்கு நம்ம மேல இருக்க பயமே போயிருச்சு, சர்க்கரையை நமக்கு தராம சர்க்கரையை எடுத்துட்டு போயிட்டாங்க, அவங்க மேல நம்ம போர் தொடுக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமா ராணியும் சொல்றாங்க, கண்டிப்பா அவங்க மேல நம்ம போர் தொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா ராணி போருக்கு அனுமதி கொடுத்துடுறாங்க. இதனால சிகப்பெரும்புகளோட தலைவன் பாத்தீங்கன்னா கருப்பெரும்புகள் மேல போர் தொடுக்கிறதுக்காக அப்படியே லட்சக்கணக்கான படையை கூட்டிட்டு கருப்பெரும்புகளோட கோட்டைக்கு வரான். இதை பார்த்த வண்டு பாத்தீங்கன்னா தலைமை எறும்பு கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு கருப்பெரும்புகள் வந்து பாக்குறாங்க. பார்த்தா சிகப்பெரும்புகள் பாத்தீங்கன்னா கல்லாலையும் குச்சிக்காலாலையும் இவங்களோட கோட்டையை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த கருப்பெரும்புகளோட தலைமை சொல்றான், நம்ம தாக்குதல் ஆரம்பிப்போம்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்படியே பாத்தீங்கன்னா காது குடையிற குச்சியை தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறமா மருந்து உப்பு எல்லாத்தையுமே போட்டுக்க இருக்காங்க. இதை பார்த்து சிகப்பெரும்புகளோட தலைமை சொல்றான், இப்படியெல்லாம் நம்மளை தாக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவன் பாத்தீங்கன்னா கல்லால அப்படியே உங்களோட கோட்டையை தாக்க ஆரம்பிக்கிறான். அதனால கருப்பெரும்புகளோட தலைவன் பாத்தீங்கன்னா ராணி கிட்ட போய் சொல்றான், அவனுங்க மோசமான தாக்குதலை நம்ம மேல மேற்கொள்றாங்க, நான் அந்த பட்டாசு தாக்குதலை மேற்கொள்ள நீங்க தான் அனுமதி கொடுக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமா ராணியும் அனுமதி கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராக்கெட் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம வண்டு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறமா சிகப்பெரும்புகளோட தலைமை சொல்றான், இப்ப பாருன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா தீப்பெட்டி எடுத்து அதுல இருந்து ஒரு குச்சி மூலியமா தீயை பத்த வச்சு அப்படியே அந்த ராக்கெட்டை பத்த வச்சிடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ராக்கெட்டும் அங்க இங்கேயுமா பறந்து போய் சிகப்பெரும்புகள் மேல போய் வெடிச்சிருது. இதை பார்த்தோன்னே சிகப்பெரும்புகளோட தலைவன் பயந்துடுறான். இதை பார்த்த வண்டு சூப்பர், நீங்க நல்ல தாக்குதலை மேற்கொள்றீங்க, இதே மாதிரி பட்டாசு தாக்குதலை இன்னும் அனுப்புங்கன்னு சொல்லும் போது கருப்பெரும்புகளோட தலைவன் சொல்றான், ஒரே ஒரு குச்சி தான் இருந்துச்சு, இது மாதிரி ஒண்ணு தான் நம்மளால அனுப்ப முடியும், இந்த மாதிரி பெட்டியில நிறைய குச்சி இருந்தா தான் நம்மளால நிறைய ராக்கெட் அனுப்ப முடியும்னு சொன்னதுக்கு அப்புறமா வண்டு சொல்றான், கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி பெட்டியை ஒண்ணு நான் கண்டேன், அந்த பெட்டியை நான் எடுத்துட்டு வரேன்னு சொன்னதுக்கு அப்புறமா வண்டு பாத்தீங்கன்னா பறந்து போக ஆரம்பிக்குது. இதை பார்த்தா கருப்பெரும்புகளோட தலைவன் உன்னை நம்பி தான் நாங்க இருக்கோம், நீ போயிட்டு கண்டிப்பா வான்னு சொன்னதுக்கு அப்புறமா வண்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வாரேன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா வண்டு பறந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போற வழியில அங்க இருக்க ஒரு பழத்தை சாப்பிட்டு பசியை போக்கிறான். கடைசியா பாத்தீங்கன்னா வண்டு அந்த இடத்துக்கு வந்துடுறான். வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்க அந்த தீப்பெட்டியை பாத்தீங்கன்னா வண்டு அப்படியே தூக்கிட்டு பறந்து போலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு செலந்தி வந்து அந்த தீப்பெட்டியை எடுத்துட்டு போயிருது. இதனால வண்டு அந்த தீப்பெட்டியை கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த செலந்தி பின்னாடியே போக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அந்த செலந்தி பாத்தீங்கன்னா அந்த தீப்பெட்டியை எடுத்துட்டு அதோட வீட்டுக்குள்ள போயிருது. அப்ப அந்த இடத்துல நம்ம வண்டும் போகும்போது இதுக்கு முன்னாடி வந்துச்சு பாத்தீங்களா பச்சை வந்து, அது பாத்தீங்கன்னா நம்ம வண்டை தாக்க ஆரம்பிக்குது. அதுல இருந்து நம்ம வண்டு தப்பிக்க பார்க்கும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த வீடு கவுந்து அந்த பச்சை வந்து மேல விழுந்துருது. அதுக்கப்புறமா அந்த இடத்துல செலந்தி வருது. வந்து அந்த செலந்தி உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும்போது வண்டு சொல்லுது, அந்த தீப்பெட்டியை கொடுங்க, அந்த தீப்பெட்டியை நம்பி தான் என்னோட நண்பர்களே இருக்காங்க, இல்லாட்டிக்கு என்னோட நண்பர்கள் இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுது. இதை கேட்ட செலந்தியும் சரின்னு சொல்லிட்டு அந்த தீப்பெட்டியை கொண்டு போக சொல்லுது. அதுக்கப்புறமா வண்டு பாத்தீங்கன்னா அந்த தீப்பெட்டி எடுத்துட்டு போக ஆரம்பிக்குது. அப்படி போகும்போது இதுக்கு முன்னாடி இந்த வண்டை தொல்லை பண்ணிச்சுக்க பாத்தீங்கன்னா ஈக்கல், அந்த ஈக்கல் பாத்தீங்கன்னா ஒரு குட்டி வண்டை போட்டு மிரட்டிக்கு இருக்காங்க. இதை பார்த்தா வண்டு சொல்லுது, என்ன தொல்லை பண்ண மாதிரி இன்னும் சில வண்டுகளை தொல்லை பண்றீங்களா, தைரியம் இருந்தா என் கூட வந்து சண்டை போடுங்கடான்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த ஈக்கல் பாத்தீங்கன்னா நம்ம வண்டை துரத்திட்டு வராங்க. இப்படியே வண்டு பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு வண்டி கிட்ட போயிட்டு அப்படியே மேல பறந்துருது. இதனால பாத்தீங்கன்னா அந்த ஈக்கல் அடிபட்டு அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா வண்டு பாத்தீங்கன்னா அந்த தீப்பெட்டி எடுத்துட்டு போக ஆரம்பிக்குது. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கருப்பெரும்புகளோட கோட்டையை சுடுகாடாகி போய் இருக்கு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம வண்டு பறந்து வருது. பறந்து வந்த வண்டு கவலைப்படாதீங்க நண்பர்களேன்னு சொல்லும் போது தளபதி எறும்பு சொல்லுது, நண்பா நீ வருவேன்னு தெரியும், அதுக்காக தான் இவ்வளவு நேரம் நம்ம காத்துக்கிருந்தோம்னு சொன்னதுக்கு அப்புறமா வண்டு கொண்டு வந்த அந்த தீப்பெட்டியில இருந்து அந்த குச்சிகளை பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் எடுத்துட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த தீக்குச்சியை பார்த்த வச்சு அதை பாத்தீங்கன்னா ராக்கெட்ல வைக்கிறாங்க. இதை பார்த்து செகப்பெரும்புகளோட தலைமை பாத்தீங்கன்னா ஓடுங்கடான்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்படியே அந்த ராக்கெட் பாத்தீங்கன்னா அவங்க மேல வந்து விழுந்து வெடிக்க ஆரம்பிக்குது. இதனால செகப்பெரும்புகள் பாத்தீங்கன்னா தெரிச்சு அங்கிருந்து ஓடிடுறாங்க. அதுக்கப்புறமா செகப்பெரும்புகளோட கூட்டம் எல்லாம் போனதுக்கு அப்புறமா கருப்பெரும்புகளோட தலைமை சொல்றான், வண்டு நண்பா நீ தான் எங்களை காப்பாத்திருக்க, இந்த எறும்பு காலனி இந்த எறும்புகளையும் காப்பாத்தின பெருமை ஒன்னையே சேரும்னு சொல்லுது. அதுக்கப்புறமா வண்டு சொல்லுது, நான் எல்லாத்தையும் காப்பாத்திட்டேன், ஆனா சுத்தியில எரிஞ்சுக்கிருக்க அந்த தீயை எப்படி அணைக்கிறதுன்னு சொல்லி கேட்கும்போது கருப்பெரும்புகளோட தலைமை சொல்றான், அதை பத்தி எனக்கு தெரியா, வா நம்ம வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கலாம், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நெருப்பு அணைஞ்சிரும்னு சொன்னதுக்கு அப்புறமா இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஏதோ சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா காட்டுக்குள்ள நெருப்பு எரியுதுன்னு சொல்லிட்டு மனுஷங்க பாத்தீங்கன்னா நெருப்பு எல்லாத்தையுமே அணைச்சிக்க இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களோட காலனியும் பாத்தீங்கன்னா அணைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வண்டு சொல்லுது, நம்ம காலனியும் இப்படி ஆயிருச்சு என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்கும்போது தலைமை எறும்பு சொல்லுது, கவலைப்படாத நம்ம டீம் அதை ஈஸியா கட்டிடுவாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்படியே பாத்தீங்கன்னா அந்த எறும்புகள்லாம் சேர்ந்து சூப்பரா காலனியை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எறும்பும் வண்டும் பாத்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்களா மாறிடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.